ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே மீட்கப்பட்ட தேவ ஜனமே, இன்றைய நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படுவாராக. இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை நீதிமொழிகள் 5வது அதிகாரம் 1வது வசனம். என் மகனே, என் ஞானத்தை கவனித்து என் புத்திக்கு உன் செவியை சாய். ஆமாங்க, இன்றைக்கும் கூட வசனம் இப்படியாக சொல்லுகிறது, என் மகனே, என் ஞானத்தை கவனித்து என் புத்திக்கு உன் செவியை சாய். நம்ம இந்த கரண்ட் சுச்சுவேஷன்ல நம்ம யாருக்கு நம்முடைய செவிகளை சாய்த்து கொண்டிருக்கிறோங்க? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சத்தத்திற்கு, நம்முடைய நல்ல தகப்பனுக்கு, நம்முடைய நல்ல மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சத்தத்திற்கு நம்முடைய செவிகளை சாய்த்து கொண்டிருக்கிறோமா? இல்ல உலக மனிதர்களுடைய சத்தத்திற்கு நம்முடைய செவிகளை சாய்த்து கொண்டிருக்கிறோமா? இன்றைக்கு நம்மளை நாமளே ஆராய்ந்து பார்க்கணுங்க. வேகமாய் நகர்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டங்களில நமக்கு அந்த பொறுமை இல்லாததினால மனிதர்களுடைய ஆண்டவருடைய பாதத்துல காத்திருந்து ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிறதற்கு நமக்கு நேரம் கிடைக்கிறது இல்ல. அதனால நம்ம என்ன பண்ணிடுறோம், கிடைக்கிற நேரத்துல நம்ம மனிதர்களுடைய சத்தத்தை தேடி மனிதனுடைய புத்திக்கு தகுந்தவாறு நம்ம ஓடிக்கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் மனிதனுடைய புத்திக்கு எட்டினது எல்லாமே நம்ம உலக வாழ்க்கையில தான் கொண்டு போய் நிறுத்தும், உலகத்தின் முடிவுல தாங்க நம்ம கொண்டு போய் நிறுத்தும். ஆனா ஆண்டவருடைய சத்தத்திற்கு நம்ம செவி கொடுத்து ஆண்டவருடைய புத்திக்கு நம்முடைய செவியை நம்ம சாய்க்கும் பொழுது பரலோக ராஜ்யத்திற்கு நேராக நம்ம நடத்தி செல்ல அந்த வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறதுங்க. இன்றைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்க போறோம், ஆண்டவரே, உலக மனிதர்களுடைய புத்திக்கு எங்களுடைய செவியை சாய்க்காதபடிக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய சத்தத்திற்கு ஆண்டவரே நாங்கள் செவியை சாய்க்க எங்களுக்கு கிருபை தாங்கப்பான்னு சொல்லி கேட்க போறோம். செபிக்கலாமா? பரிசுத்தம் உள்ள எங்கள் நல்ல பிதாவே, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. அப்பா, இதுவரைக்குமாய் ஆண்டவரே நாங்கள் மனிதர்களுடைய புத்திக்கு அப்பா எங்கள் செவியை சாய்த்திருக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இன்றைக்கு நாங்கள் வேதத்துல பார்த்த வண்ணமாய் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கு ஆண்டவரே உம்முடைய புத்திக்கு எங்கள் செவிகளை நாங்கள் சாய்த்து உம்முடைய சத்தத்திற்கு நாங்கள் செவி கொடுத்து ஆண்டவரே அந்த செம்மையான வழியிலே நாங்கள் நடக்க எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம். இதை பார்த்து செபிக்கிறோம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீரே ஆளுகை செய்வீராக. உங்க கரத்தில் அர்ப்பணிக்கிற நீர் ஆளுகை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன்.